Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, உங்களில் நிறைய பேர் கேட்டு என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னில நான் பண்ண ஒரு சில சீக்ரெட் டிப்ஸை பத்தி இந்த வீடியோல முழுசா ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற டென் சீக்ரெட்டை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு மாசத்துல நீங்க ஃபைவ் கேஜி வரைக்குமே வெயிட் லாஸ் பண்ணலாம்.
ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் என்னுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா
தொண்ணூறு கிலோ இருந்தேன். தொண்ணூறு கிலோல இருந்து ஐம்பத்தஞ்சு கிலோ வரது சாதாரண விஷயம் இல்ல. அதை நான் அச்சீவ் பண்ணிட்டக்கு அப்புறம் ஏதோ புதுசா சாதனையே பண்ண மாதிரி எனக்கு இருந்தது. யாம் பெற்ற இன்பம் பிறரும் பெற வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்றேன். ஸோ நான் சொல்றேன், இந்த டென் மாஸ்டர் டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா வெயிட் லாஸ் பண்ணுவீங்க. அதுக்கு நான் கேரண்டி.
சரி, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்பர் ஒன், ஒரு நாளைக்கு கண்டிப்பா பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கணும். இப்படி நடக்கிறது மூலியமா தான் நம்மளுடைய கேலரிஸ் எல்லாமே பேர்ன் ஆகும். நீங்க நடக்கும் போது கண்டிப்பா உங்க கையில ஒரு ஸ்மார்ட் வாட்ச் இருக்கணும். நீங்க ஒரு நாள் முழுக்க எவ்வளவு ஸ்டெப்ஸ் நடந்திருக்கீங்கன்றதை ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அதனால ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கண்டிப்பா வாங்கி வச்சுக்கோங்க. Number two,
metabolism booster drink. இந்த மெட்டபாலிசம் பூஸ்டர் ட்ரிங்கை நம்ம குடிக்கும் போது நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்பை நல்லாவே கரைச்சி உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. நான் குடிச்ச ஒரு சில மெட்டபாலிசம் ட்ரிங்க் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. Green tea, ginger tea, black tea or black coffee, chia seeds plus honey lemon. இப்போ சொன்னது எல்லாமே நான் ட்ரை பண்ணது. ஸோ நல்ல ரிசல்ட்டுமே கிடைச்சது. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணலாம். அடுத்து number three, avoid hundred percentage white sugar. இந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா முகத்துல இருக்க சதை, கையில இருக்க சதை, ஹிப்ல இருக்க சதை எல்லாமே குறையறதா நீங்களே பாப்பீங்க. என்னுடைய டயட் பிளான்ல இதை ஆட் பண்ணும் போது மட்டும்தான் எனக்கு கிட்டத்தட்ட ஃபைவ் கேஜி குறைஞ்சுது. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. Number four, maintenance calories. ஒரு நாளைக்கு நார்மலா நம்ம எவ்வளவு சாப்பிடணும்னா தோராயமா ரெண்டாயிரம் கேலரிஸ்னு வச்சுக்கோங்க. அதுவுமே ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு சேஞ்ச் ஆகும். இப்போதைக்கு ரெண்டாயிரம்னு வச்சுப்போம். அதுல நீங்க கரெக்டா ரெண்டாயிரம் கேலரி சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்க வெயிட்டும் ஏற மாட்டீங்க, இறங்கவும் மாட்டீங்க. இதுவே நீங்க ரெண்டாயிரத்துக்கும் குறைவா சாப்பிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா உங்க பாடியில இருந்து கேலரிஸ் தானாவே பேர்ன் ஆகிடும். இப்படிதான் வெயிட் லாஸ்ன்றது நடக்குது. நீங்களும் உங்க ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏத்த கேலரிஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் number five, morning protein breakfast. ஏன் நான் மார்னிங்கே ப்ரோட்டீன் ஃபுட் எடுத்துக்க சொல்றேன் அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் அவாய்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒயிட் சுகர்னு. அப்படி நீங்க சாப்பிடாம இருக்கும் போது உங்க உடம்புல ரொம்பவே கிரேவிங்ஸ் அதிகமா இருக்கும். இப்படி நம்ம மார்னிங்கே ப்ரோட்டீன் எடுத்துக்கிறதால நமக்கு சுகர் கிரேவிங்ஸே வராது. அப்படி மார்னிங் எடுத்துக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஆஃப்டர்நூன் ஆச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்ப ஸ்கிரீன்ல காட்டுற இந்த ஃபுட் எல்லாமே நான் மார்னிங் தான் எடுத்துப்பேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்ததா நம்பர் சிக்ஸ், நம்ம சாப்பிடும் போது கண்டிப்பா போன் யூஸ் பண்ணக்கூடாது. எதனாலனா நம்ம எவ்வளவு சாப்பிட்டாலுமே சாப்பிட்ட மாதிரியே ஃபீல் இருக்காது. நமக்கே தெரியாம நிறைய
சாப்பிட்டுடுவோம். அப்ப கூட ஃபுல்ஃபில்லா இருக்காது. நீங்க வேணா நான் சொல்ற மாதிரி சாப்பிட்டு பாருங்க. மூணு இட்லியை கூட உங்களால முழுசா சாப்பிட்டு முடிக்க முடியாது. அது எப்படின்னா, நீங்க சாப்பிடும் போது உங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க உங்களுடைய ஃபுட்டுல தான் இருக்கணும். அப்படி சாப்பிடும் போது அந்த சாப்பாடை நீங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவீங்க. கண்டிப்பா நீங்க சாப்பிட்றதுக்குன்னு குறைஞ்சபட்சம் பத்து நிமிஷமாச்சு ஒதுக்கணும். அதுக்குன்னு நிறைய சாப்பிடக்கூடாது. உங்க மெயின்டைன் கேலரிஸ்க்கு ஏத்த மாதிரி சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா இதெல்லாம் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களால அதிகமா சாப்பிட முடியாது. இதை ட்ரை பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்பர் செவன், உங்களுடைய டின்னரை செவன் ஓ கிளாக்குள்ள க்ளோஸ் பண்ணிடணும். நம்பர் எயிட், தினமும் காலையில வெறும் வயிற்றுல உங்க வெயிட்டை செக் பண்ணணும். இது உங்க வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்பர் நைன்,
எனி ஆக்டிவிட்டீஸ், அதாவது yoga, exercise, Zumba dance, work out, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜிம்முக்கு கூட போகலாம். இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம பாடியில் இருக்க கேலரிஸ் எல்லாமே ஈஸியாக பேர்ன் ஆகும்.
இது மூலியமா உங்க வெயிட் லாஸ் ரொம்ப சூப்பராகவே நடக்கும். அடுத்து நம்பர் டென், நைட் பத்து மணிக்குள்ள ஷார்ப்பா தூங்கிடணும். ஒரு நாளைக்கு கண்டிப்பா நீங்க எட்டு மணி நேரம் தூங்கியிருக்கணும். பகல்ல கிடையாது, நைட்ல தூங்கணும். அப்படி நீங்க கரெக்டா தூங்கும் போது மட்டும்தான் உங்க வெயிட் லாஸ் கரெக்டா நடக்கும். நான் சொன்ன இந்த டென் சீக்ரெட்டை நீங்க எப்படி ஃபாலோ பண்ணலாம்னா, ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் எடுத்துக்கோங்க.
அதுல
நான் இப்ப பிக்சர்ல காட்டுற மாதிரி எழுதிக்கோங்க. இது ஜஸ்ட் மாடலுக்கு தான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுது. நீங்க எழுதும் போது நான் சொன்ன இந்த டென் சீக்ரெட்டையுமே நோட் பண்ணிக்கோங்க. எழுதி வச்சா மட்டும் பத்தாது, தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி அதை நம்ம செஞ்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணிட்டு தூங்கணும். அவ்வளவுதான். நீங்களும் இந்த டென் சீக்ரெட் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா வெயிட் லாஸ் பண்ணுவீங்க. இன்னும் இந்த மாதிரியான weight loss tips, beauty tips, product reviews, day vlogs இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.